ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆர்டரெல்லாம் நல்லா தச்சு முடிச்சிடுறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, சூப்பராக பேக்கப் பண்ணிடுறாங்க. லாரியிலையும் ஏற்றிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஆளை வச்சு அதை கடத்திடுறாங்க. வீட்டில் எப்படியாவது குளறுபடி பண்ணிடலான்னு பார்த்தா அது முடியாமல் போயிடுது. ஏன்னா நல்லா போட்டு போட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. கண்ணும் கருத்துமாக பார்க்க வச்சுட்டு போயிடுறாங்க. பாட்டிக்கிட்டையும் சொல்லிட்டு போயிடுறாங்க, இது எதுவும் ஆயிடக்கூடாது பாட்டி, உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பாட்டி விளக்கணையை கண்ணில் விட்டுட்டு பார்த்துடுறாங்க. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல கிருஷ்ணாவாலையும் அவங்க மாமியார்னாலையும். அதுக்கப்புறமா அந்த துணியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அவங்க ட்ரெஸ்ஸு டிசைனிங் ட்ரெஸ் போட்டது வேனில் போயிட்டுருக்கீங்களே, அதை எல்லாத்தையும் கடத்தணும்னு சொல்லி பிளான் போடுறாங்க முரளி. அப்பவும் முடியலை. அந்த டிரைவர்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கள்லாம் அழகாக பக்காவாக கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. முரளியால் ஒன்றுமே பண்ண முடியலை. அப்படியே இடிச்சுக்கிறாரு. ச்சே, ஒன்றுமே பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னு மாமியார் மருமகள் நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் பொருள்லாம் சேர்த்துடுறாங்க. அவங்க வந்து ஆர்டர் கொடுத்த மாதிரியே, இந்தாங்க மேடம் நீங்கள் பண்ணது மாதிரியே சூப்பராக பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்தாங்க அப்படின்னு சொல்லி பணத்தை செக் போட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு அப்படி அப்படி கண்ணில் ஒத்திக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆ அப்படின்னு சொல்லி, முருகா உன்னோட கருணையே கருணை, நீ எனக்கு நல்லபடியாக உதவி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பாட்டி கையில் கொண்டே கொடுக்குறாங்க. இதை ஏம்மா ஏன்ட்ட கொடுக்குற, இது உன்னோட உழைப்பு கிடைத்த பரிசுமா பலன்மா, நீ ஏன்ட்ட கொடுக்காத. சரிங்க பாட்டி, நீங்கள் ஆசீர்வதிச்சு இந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க, முதல்ல நான் தனியாக ஆர்டர் எடுத்து நான் தனியாக சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கொடுக்குறாங்க. அப்படியே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த 20 லட்ச ரூபா பணம் ஆர்டரை தான் கையிலே கொடுத்துட்றாங்க. கொடுத்த கையோட அபி என்ன பண்ணுறாங்க, 10 லட்ச ரூபா பணத்தை எடுத்து பாட்டிக்கிட்டே கொடுக்குறாங்க. இது எதுக்குமா எனக்கு அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி, நீங்கள் ஆரம்பத்தில் என்ன சொன்னீங்க, லாபம் நீ டிசைனிங் பண்ணி லாபம் எவ்வளோ வருதோ அதில் பாதிக்கு பாதின்னு சொன்னீங்கல்ல, இப்போ எனக்கு 10 லட்சம் உங்களுக்கு 10 லட்சம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, இது முழுக்க முழுக்க நீ தானே பண்ண அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இடம் இதெல்லாம் உங்களோட தானே பாட்டி, இருந்தாலும் நீ தானே கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்த, இருக்கட்டும் பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ ஏமா அநியாயத்துக்கு நியாயம் நியாயங்கிற, அப்படி இருந்தால் தான் பாட்டி யாரும் நாளைக்கு பல்லு மேலே வாய் விரலை போட்டு சொல்ல மாட்டாங்க, நாங்கள் என்றைக்குமே கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ராகவ் அப்படியே அபி பண்ணுறதெல்லாம் குறும்பையெல்லாம் ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தாம்மா 10 லட்சம் வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. வேணாம் பாட்டின்னு சொல்லி பாட்டி கையில் திணிச்சிடுறாங்க. இந்த ரோசத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை அப்படின்னு ராகவ் சித்தி சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, அபி சந்தோஷப்பட்டு ராகவ பார்த்து ரொம்ப thanks, நான் போயிட்டு வரேன், உங்களோட ஆசீர்வாதம் தான், நீங்கள் சொன்னீங்களே கண்டிப்பாக உனக்கு ஆண்டவன் ஏதாவது கடவுள் கருணை காட்டுவாண்டு, அந்த முருக கடவுள் வர கருணை காட்டிட்டாங்க, எனக்கு பணமும் கிடச்சிருச்சு, இந்த பணத்தை வச்சு நான் எங்கள் அக்காவுக்கு நகை வாங்க போகிறேன், மோதிரம் வாங்க போகிறேன், குட்டி பாசுக்கும் அக்காவுக்கும் இன்னும் நகை நட்டு ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக ஜாலியாக வீட்டுக்கு போகிறாங்க. அப்பா கிட்ட போய் அந்த பணத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஐயா ஜாலி அப்படிங்கிறாங்க. முரளி அங்கே போயிட்டு செம்ம காண்டாகிறாரு. என்ன இது இப்படி ஆகி சந்தோஷமாயிட்டாலேன்ட்டு. முரளி சார் வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா 10 லட்ச ரூபா நான் சம்பாரிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. சந்தோஷம் அபி அப்படிங்கிறாரு. ஒன்றுமே பண்ண முடியாமல் நான் ஒன்றும் கையாலாத ஆயிட்டியாடா முரளி அப்படின்னு தனக்கு தானே திட்டிக்கிறாங்க. அணுவை பிடிச்சி கட்டி பிடிச்சி தூக்கி சுற்றுறாங்க. ஏன் விடுறி விடுறின்னு. இப்போ பாருக்கா, நம்ம ஒன்றும் அவங்களுக்கு மட்டமானவங்க இல்லை, நம்ம சளைச்சவங்க இல்லைன்னு நம்ம நிரூபிக்க போகிறோம், இந்த பாரு அப்படின்னு சொல்லி காசை காமிக்கிறாங்க. வாக்கா நம்ம கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி வேகமாக போகிறாங்க. 10 பவுனில் நகை நட்டு வாங்குறாங்க. நகை கழுத்துக்கு அதுக்கு இதுக்குன்னு அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குறாங்க. குட்டி பாசுக்கு அளவு கேட்டு அவங்களுக்கு மோதிரம் வாங்குறாங்க, அக்காவுக்கு மோதிரம் வாங்குறாங்க. சீரு செனத்தி தட்டு பூ பழம் அப்படியே கிராண்டாக 10 லட்சத்தையும் அப்படியே அக்காவுக்காக செலவு பண்ணுறாங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா கிராண்டாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மண்டபம் பிடிச்சிடுறாங்க. மண்டபத்துக்கு எல்லாம் வர்றாங்க. ராகவிட்ட சொல்கிறாங்க, எல்லாம் வாங்கிட்டு நல்லா இருக்கான்னு காமிக்கிறாங்க. சூப்பர் அபி கலக்குற அப்படிங்கிறாங்க. Thank you thank you அப்படிங்கிறாங்க. அப்படியே போன கையோட சுந்தரியோட அங்கே தங்கச்சியெல்லாம் அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்களாம் என்ன இது ஒரு பேண்டு வாத்தியம் இல்லை எதுவுமே இல்லை அப்படி இப்படிங்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு ஆடல் பாடல் கலர் கலராக வேணும் அதானே அப்படின்ட்டு அபி அப்படியே எல்லாத்தையும் டக்குன்னு டெக்கரேஷன்லாம் மாற்றிக்கிறாங்க. தானே ஒரு மியூசிக் சிஸ்டத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஆட ஆரம்பிக்கிறாங்க, பாடுறாங்க. ஆடல் பாடலும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. மண்டபமே களை கட்டுது. அப்படியே அபியோட சூப்பரான ஆக்டிவேஷனை பார்த்து நல்ல பொண்ணா இருக்கியே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்தவங்களாம் பாராட்டுறாங்க. ஆனால் அபி மட்டும், அபியோட ராகவோட சித்தி மட்டும் அபியை வாயில் வச்சு மென்னுக்கிட்டே இருக்காங்க. என்னடி ரொம்ப பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் ஒவ்வொருத்துலேயும் குத்தம் குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, நாங்கள் எல்லாமே சிறப்பாக பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அன்றைக்கி சவால் விட்டு போனேன். நான் ஒரு குறைச்சலும் இல்லாமல் பண்ணுவேன்னு 10 பவுன் நகை வச்சுருக்கேன். இது போக குட்டி பாசுக்கும் எங்கள் அக்காவுக்கும் மோதிரம் வச்சுருக்கேன், பட்டுப்புடவை எடுத்திருக்கேன், சீர் சினத்தி தட்டு வகையில் பாருங்கள் எத்தனை தட்டு வகை வச்சுருக்கேன்னு சொல்லி பூ பழங்கள்லேருந்து ஸ்வீட்லேருந்து எல்லாம் வச்சுட்டேன். உங்களுக்கு ஈக்குவலாக நான் பண்ணிட்டேன். இனிமேல் எங்கள் அக்காவை பற்றி ஏழை மட்டமானவன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி சொல்ல சொல்ல பாட்டி அஞ்சலி எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பூரிச்சு போகிறாங்க. மண்டபமே சூப்பராக இருக்குது. நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக முடிஞ்சிடுது. அப்படியே மாமியார் மருமைன்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்னு ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ஒன்றுமே முடியலையேடா அப்படிங்கிறாங்க. சரி சரி, இப்போ என்ன நிச்சயதார்த்தம் தானே முடிஞ்சிச்சு, அடுத்து என்ன கல்யாணம்னு இருக்குல்ல, அதையும் நடத்த விடாமல் கெடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இதையே ஒன்றும் பிடுங்க முடியல, இனிமேல் ஆணியை பிடுங்க போகிறீங்களா, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.